என்ன வேணும் உத்தரவு போட சொல். இது எனக்கு தெரியாது கோவிந்த் அண்ணா. எனக்கு இது என்ன படத்துல பாட்டுனே தெரியல எனக்கு.
ஓ, அண்ணா வேற போட்டிருக்காரா? ஆள போற வேல போற ஆழம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பதெல்லாம் போல். ஐயையோ அண்ணா, நான் படிக்கிறதே கொல்றேன். எனக்கு பிடிச்ச சாங் கேட்டு கேட்டா பாடுவீங்களான்னு கேக்குறாரு சுரேஷ் பிரதர். பாடுறீங்களான்னு கேக்குறாரு.
மாமன நினைப்புதான் மனசுக்குள்ளே பாடு பாடுதலே பூவா வெடிச்ச பின்னே. இது பழைய பாட்டாதான் இருக்கு கோவிந்தண்ணா. நான் பழைய பாட்டெல்லாம் நான் கேட்கறதே கிடையாது நான்.
ஆள போல வேல போல ஆழம் விழுது போல ஆசை நெஞ்சில் நான் இருப்பேன்.
ஆளை போல் வேலை போல்.
ஓகே ஓகே திவ்யா, அட்டன் பண்ணல திவ்யா நானுமே.
ஹாய் அக்கா வீடு.
லைக் டன். திவ்யா சாப்பிட்டியா? எப்படி இருக்க? சிரிக்கிறாங்க கோவிந்தண்ணா. திவ்யா சிஸ்ன்னு சிரிக்கிறாங்க நயனா சிஸ்டர்.
சிரிப்பா.
நயனா சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க கோவிந்தண்ணா.
ம்.
நீங்க லைவ் போடலையா சௌமியா?
நான் லைவ் காலையில போட்டேன் அக்கா.
காலையில போட்டீங்களா? சரி சரி.
ம்.
என்ன சிஸ்டர் பாடல் பாடிங் பாடிட்டீங்களா? அற்புதமான பாடல் அப்படின்னு சொல்றாரு கோவிந்தண்ணா. வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்றாங்க நயனா சிஸ்டர். உங்கள தான் பாட சொல்லியிருக்காரு அந்த பாட்ட. ஆல போல வேல போல ஆழம் விழுவது விழுது போல ஆசை நெஞ்சில் நான் இரு. அண்ணா எனக்கெல்லாம் வரல அண்ணா. சாரி அண்ணா. என் தங்கச்சி வந்தா சிரிப்பா அண்ணா. நான் எதிர்பார்க்காத நேரத்துல வருவா அண்ணா என் தங்கச்சி. திடீர் திடீர்னு வருவா. எப்படி இப்படிலாம் மாத்துறீங்க? எனக்கும் சொல்லிக் கொடுங்களேன். முரளி தேவி சிஸ்டர்.
இது அந்த ஸ்கிரீன் மாரி ஏதோ ஒரு மாரி அந்த இது அந்த இது ஃபேஸ் ஒரு மனுஷன் மாரி இருக்கும். அதுல உள்ளது பாக்ஸ் இருக்கும். அத அழுத்துனா போதும்க்கா. அவ்வளோதான் ஸ்கிரீன் வந்து.
எ- இந்த அஞ்சுலயா இருக்கு?
என்னதுக்கா?
ஃப்ரண்ட் கேமரா, மைக்கு இந்த அஞ்சு இதுலயா இருக்கு? எதுல இருக்குடா?
ஆமாக்கா. ஃபர்ஸ்ட் இப்ப முதல்ல பேக் கேமரா இந்த மாரி ஒரு ஏரோ முன்னாரோ பின்னாரோ வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும்.
ம் ம். ஆமா.
செகண்ட்ல வந்து ஒரு வாய்ஸ் இருக்கும்.
ஆமா.
தேர்ட்ல வந்து ஒரு லைட் மாரி ஒரு ஸ்டார் மாரி ஜொலிக்கும்.
ம் ம். ஆமா.
ஃபோர்த்ல இருக்கும் ஒரு மாரி இந்த கான்டாக்ட் மாரி ஏதோ ஒண்ணு இந்த சிம்பிள் காமிக்கும்ல.
அந்த டேஷ் மாரி அடிச்சிருக்க அதுவா?
ம், ஆமாமாமா.
அஞ்சாவதா இருக்கிறது தான் வரும்.
அதுக்கடுத்து கடைசியில மின்னல் மாரி குடுத்துருக்காங்க. அத அமுக்காதீங்க.
அது வந்து ஹைலைட் வீடியோவா போயிடும். வீடியோவா அது கன்வெர்ட் ஆகும்.
அது இப்ப நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்ல அந்த ஸ்கிரீன் தான் இது.
ம்ஹ்ம்.
இதத்தான் கோவிந்த் அண்ணா போட்டாங்களே.
எனக்கு தெரியல இன்னமும். புரியல எங்கன்ட்டு.
ம்.
அண்ணாகிட்டயும் கேட்டேன், எனக்கு சொல்லல அவரும். நாலாவதா இருக்கிறது.
கோவிந்தண்ணா நீங்க சொல்லியிருந்துருக்கலாம்ல அக்காட்ட. நான் நானும் இப்படிதான் லைவ் போடும்போது இப்படி பண்ணேன்.
ம்ஹ்ம். இது லைட்டு தான் காட்டுது. அஞ்சாவதா இருக்கிறது தான். இன்னொரு வாட்டி சொல்லுடா எனக்கு.
இல்ல அது ஃபர்ஸ்ட் முதல்லப்ப அந்த இது பேக் கேமரா ஃப்ரண்ட் கேமரா மாதிரி ஒரு மாதிரி ஏரோ வந்து ரொட்டேட்ல காமிக்குது. அதுக்கு அடுத்தது இருக்காக்கா?
ஆமா. மைக்கு.
மைக் இருக்குல்ல.
ஆமா.
இப்ப பாருங்க, இப்ப இத நான் எப்படி வந்து இப்ப இது கிரீன் ஸ்கிரீன் மாதிரி தெரியுது.
ம், ம். அதான் எப்படி வைக்கிறதுன்னு கேக்குறேன்.
இல்ல ஃபர்ஸ்ட் வந்து இப்ப இது பேக் கேமரா ஃப்ரண்ட் கேமரா ஒரு ஏரோ மாதிரி இருக்கும்.
ஆமா.
செகண்ட் இது வந்து வாய்ஸ் இருக்கா? இப்ப நம்ம பேசுறது உங்களுக்கு நான் கேக்குதுலக்கா?
ஆமாடா.
அப்புறம் தேர்ட் வந்து இது வந்து ரீடச் ஆஃப் ஆன் ஆஃப் இருக்கு இது வந்து.
ம், ம். ஆமா.
நாலாவது ஒண்ணு இந்த மாதிரி ஒரு சின்ன ஓவலும் ஒரு கீழே ஒரு மாதிரியே ஒண்ணு முக்கோணம் மாதிரி காமிக்குதா?
ஆமா.
கோடு கோடு உள்ளுக்குள்ள கோடு கோடா.
ஆமா.
அதான்க்கா, அதை அமுக்குங்க. அதை அமுக்குனா உங்களுக்கு வந்து பிடிச்ச கேலரியில ஏதாவது பாருங்க.
ஓ! சரி, சரி. அந்த ஆப்ஷன் எல்லா மொபைல்லயும் இல்லை அப்படின்னு சொல்றாரு சுரேஷ் பிரதர். ஏன்னா அத அழுத்துனா எனக்கு ஹைலைட் வீடியோவா மாறும்.
ம்.
அஞ்சு நிமிஷம் அந்த வீடியோவா லாங் வீடியோ போடுறோம்ல.
ம்.
அது போல எனக்கு மாறும். ஃபர்ஸ்ட் அஞ்சு நிமிஷம் எத்தன வாட்டி வேணாலும் அடிச்சுக்கலாம். அது லாங்.